ஹலோ எவ்ரிவன், உங்கள் பெட்ரூமில் இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உடனே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. முக்கியமாக நைட் டைம் இதெல்லாம் இல்லாத மாதிரியே நீங்கள் பார்த்துக்கணும். அந்த திங்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது மெடிசின்ஸ் ரெகுலராக சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்களெல்லாம் வந்து எந்த மெடிசனாக இருந்தாலும் சரி அதெல்லாம் நீங்கள் பெட்ரூமில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விஷயங்கள் வந்து துவைக்கப்படாத துணிகள், அழுக்கு துணிகள் அதெல்லாம் வந்து பெட்ரூமில் கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸை அக்யூமுலேட் பண்ணும். இது வந்து ஓவராலாக உங்களோட ஸ்லீப்பை வந்து அது கண்டிப்பான முறையில் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது ஒரு ஹெல்த்தையுமே உங்களுக்கு அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் இந்த விஷயங்களை உடனடியாக உங்கள் பெட்ரூம்லேருந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு செப்பல்ஸ், இது வந்து நீங்கள் புது செப்பலாகவே இருந்தால் கூட அதை பெட்ரூமில் வாங்கி வச்சுருக்கிறது, ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பான முறையில் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக அதை குறைச்சிக்க முடியும் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் கேட்ஜெட்ஸை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். லேப்டாப், ஏகப்பட்ட லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர் இதெல்லாமே வந்து நீங்கள் பெட்ரூமில் வைக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஸ்லீப் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஓவராலாக உங்களோட ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையும் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.